அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் மருந்து, kural எண் 942. மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். ஒருவன் ஏற்கனவே உண்ட உணவு செரித்ததை நன்கு உணர்ந்து பசி எடுத்த பிறகு அவன் உணவு உண்டான் என்றால் அந்த உடம்புக்கு மருந்து என்ற ஒன்று தேவையில்லை. When a person is eating food after understanding or after feeling the digestion of the earlier food which he had eaten, his body will not require any medications. என்ன ஒரு அற்புதமான அடிப்படை சுகாதார மனித உடல் நலத்திற்கான ஒரு அறிவுரைங்க. சில பேர் எப்படி சாப்பிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, காலையில் தூங்கி எழுந்த உடனேவும் அந்த தேநீர் அல்லது குழம்பிக்கு கூட ஏதாவது பிஸ்கட்டு, வர்க்கி, பன்னு இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அது 1 2 இல்லை, இப்படி இப்படி கணக்கு இல்லை. திருப்பியும் சிற்றுண்டி என்று போட்டு 5 இட்லி, 7 இட்லி, 10 இட்லி சாப்பிட்றவங்களாம் எனக்கு தெரியும். அப்புறம் தேநீர் குடிக்கிறது, அப்புறம் பழச்சாறு குடிக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு 11, 12 இந்த மாதிரி சமயத்தில் மணிக்கு தேநீர் சாப்பிடுவாங்க அல்லது குழம்பி சாப்பிடுவாங்க. அது கூட வடை சாப்பிடுவாங்க. அதுவும் 1 2 இருக்காது, அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் மதியான சாப்பாடு, அதுவும் நல்ல பெரிய வாழை இலை போட்டு எல்லாவற்றையும் கொட்டி அதில் நடுவில் ஒரு கிணறு தோண்டி அதற்குள் அண்டா அளவுக்கு குழம்போ ரசமோ கறி குழம்போ ஊற்றி சாப்பிடுவார்கள். பிறகு ஒரு நல்ல மதிய தூக்கம். அதற்கு பிறகு மாலை எழுந்து அதே போல் ஒரு குழம்பியோ காப்பியோ தேநீரோ சர்க்கரை தூக்கலாக போட்டு கூட காலையில் சாப்பிடாமல் விட்ட வடையை மாலையில் பஜ்ஜியாக அல்லது போண்டாவாக இந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுவார்கள், பக்கோடாவாக இந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுவார்கள். அதற்கு பிறகு இரவு படுக்கும் பொழுதும் 5 பூரி அல்லது பரோட்டா, 5 பரோட்டா, அதற்கு சிக்கன் குழம்பு, கறி வறுவல் இப்படியும் சாப்பிடுவார்கள். இப்படி சாப்பிட்றவர்கள் எப்பொழுதுமே முன்னால் தான் சாப்பிட்ட உணவு செரித்திருக்கிறதா என்பதை யோசிக்கவே மாட்டார்கள், நினைக்கவே மாட்டார்கள். பசி எடுத்து சாப்பிட மாட்டாங்க.
அப்போ அவங்க வந்து இந்த கால அட்டவணைப்படி சாப்பிடுவாங்க. இது தவறு, அது நோய் செய்யும், அதனால் மருந்து உண்ண வேண்டியது இருக்கும். இன்னும் சில பேர் குறிப்பிட்ட சமூகத்தில் இருக்குது, காலை சிற்றுண்டியே எடுத்துக்கிறது இல்லை, பிரெஞ்ச் என்று காலை சிற்றுண்டியும் மதிய உணவையும் சேர்த்து ஒன்றா சாப்பிட்றாங்க. ஒரு 12 மணி போல் சாப்பிட்றாங்க. அப்போ காலையில் தூங்கி எழுந்தவுடன் இரவு சாப்பிட்ட உணவு இரவு ஒரு 9-10 இருக்கும், அல்லது 8 கூட இருக்கலாம். மீண்டும் காலையில் 11-12க்கு சிற்றுண்டி சாப்பிடும் பொழுது, காலை உணவு சாப்பிடும் பொழுது அந்த நேரம் அதிகமாக இருக்கிறதுனால வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் என்பது வேலை செய்யாமல், அதாவது அதற்கென்று உணவு போனால் தான் அது வேலை செய்யும், வேலை செய்யாமல் சும்மா இருக்கும்போது அந்த வயிற்றில் உள்ள அந்த உணவு பாதையில் உள்ள செல்களை எல்லாம் அரித்து அரித்து அந்த அல்சர் என்று சொல்லக்கூடிய புண்ணை ஏற்படுத்தும், வயிறு புண்ணை ஏற்படுத்தும். அப்போ அவங்களும் மருந்து சாப்பிடணும். அதனால் எப்போ ஒருத்தன் சாப்பிடணும்னா, காலையில் சாப்பிட்ட சாப்பாடு செரிச்சிருத்துனா வயிறு ஒரு அலாரம் கொடுக்கும், ஒரு எச்சரிக்கை செய்யும். வயிறு உங்களுக்கு பசிக்குது, போய் ஏதாவது சாப்பிடுங்க. அப்போ கொஞ்சம் எடுத்து சாப்பிடணும். அந்த சாப்பிட்டது திருப்பி செரிக்கிற வரைக்கும் வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. மேலே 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 போட்டு அடிக்கக்கூடாது, அடுக்கக்கூடாது. செரித்த பிறகு மறுபடியும் அந்த அலாரம் அடிக்கும், அந்த எச்சரிக்கை அடிக்கும். இப்படி ஒவ்வொரு முறையும் பசித்த பின் புசித்தால் அந்த மனிதனுக்கு நோய் ஏற்படாது. அதனால் அவன் மருந்து மாத்திரைகள் உட்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. நோய்க்கு இது மட்டும்தான் காரணமானா இது மட்டும் காரணம் இல்லை, நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் அது ஒரு அடிப்படையான காரணம். அதுதான் இங்கே வள்ளுவர் வந்து எவ்வளோ ஒரு பெரிய தீர்க்கதரிசின்னு கேட்டிங்கன்னா, எது ஆணி வேரோ எது அடிமரமோ அங்கேயே கை வைக்கிறார். நீ அங்கே நீ உன்னை திருத்திக்கிட்டீன்னா மேலே இருக்கக்கூடிய கிளைகள்லாம் தானாக சரியாக போயிடும். அங்கே திருத்தாமல் நீ அங்கே இஷ்டத்துக்கு பூந்து விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் நீ மேலே என்னதான் மருந்து மாத்திரை போட்டு என்னதான் நவீனத்துவமாக கண்டுபிடிச்சி என்னதான் அறுவை சிகிச்சை செஞ்சாலும் உன்னுடைய அடிப்படையே ஆடி போயிருக்கிறதுனால அங்கே பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக் கணக்காக அந்த சுவர் உளுந்து போயிடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய விடிய கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாலு ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.